கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து சாலையில் மயங்கி கிடந்தவரை AIADMK பொதுச் செயலாளர் புரட்சி தாய் சின்னம்மா மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்த நிலையில் தற்போது அவர் உடல் நலம் தேறியுள்ளார். உயிர் பிழைத்தவர் புரட்சி தாய் சின்னம்மாவிற்கு நன்றி தெரிவித்துள்ளார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரத்தில் கள்ளச்சாராயம் வாங்கி குடித்த ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெறுவோரை கடந்த இருபதாம் தேதி AIADMK பொதுச் செயலாளர் புரட்சி தாய் சின்னம்மா நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். அப்போது அவர்களுக்கு வழங்கப்படும் சிகிச்சை மற்றும் உடல்நிலை குறித்து மருத்துவர்களிடம் கேட்டறிந்தார். மருத்துவமனையில் சிகிச்சை பெறுவோரை சந்தித்துவிட்டு புரட்சி தாய் சின்னம்மா அங்கிருந்து புறப்பட்ட போது கண் எதிரே சாலையில் நடந்து வந்த மாமந்தூர் கிராமத்தைச் சேர்ந்த முதியவர் கணேசன் திடீரென மயங்கி விழுந்தார். சாலையில் மயங்கி கிடந்தவரை மீட்காமல் வேடிக்கை பார்த்த காவல்துறையினரை சம்பவ இடத்திலேயே எச்சரித்த புரட்சி தாய் சின்னம்மா மருத்துவமனை தரப்பில் ஆம்புலன்ஸ் அனுப்ப மறுத்ததால் உடனடியாக ஆட்டோ ஒன்றை பிடித்து அவரை மருத்துவமனைக்கு அனுப்புமாறு தொண்டர்களை அறிவுறுத்தினார். புரட்சி தாய் சின்னம்மாவின் ஆணைக்கிணங்க தொண்டர்கள் உடனடியாக மயங்கி கிடந்தவரை ஆட்டோவில் ஏற்றி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். வயிற்று வலியால் துடித்து மயங்கி விழுந்த அவருக்கு கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டது. தீவிர சிகிச்சைக்கு பின் கணேசன் தற்போது நலமுடன் உள்ளார். புரட்சி தாய் சின்னம்மாவின் மனிதநேயத்தால் உயிர் பிழைத்த கணேசன் சின்னம்மாவிற்கு நன்றி தெரிவித்துக் கொண்டுள்ளார். உரிய நேரத்தில் புரட்சி தாய் சின்னம்மா முதியவரை மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்ததாலேயே கணேசன் உயிர் பிழைக்க நேரிட்டதாக உறவினர்கள் நெகிழ்ச்சியுடன் தெரிவித்தனர்.
எங்கள் கிராமம் வந்து ரோடு மாமந்தூர். இந்த ரோடு மாமந்தூரில் எங்கள் அப்பா அந்த மாதிரி கள்ள சாராயம் குடிச்சின்னு சொல்லி கேள்விப்பட்டேன். நாங்கள் வந்து மணி வர ஒம்பது மணி ஆகிடுச்சி. அது இந்த மாதிரி ரோட்டில் கிடக்கும்போது இந்த மாதிரி சசிகலா அம்மா வர வழியில் பார்க்கும்போது அவங்க சேர்த்து அட்மிட்டு ஹாஸ்பிட்டலில் சேர்த்தாங்க. நாங்கள் போய் பார்க்கும்போது ரொம்ப சீரியஸாக இருந்தாங்க. அப்புறம் சேர்த்து இப்போ கொஞ்சம் பரவாயில்ல சார், இப்போ நல்லா இருக்காங்க. சசிகலா அம்மாவுக்கு ரொம்ப நன்றி.
இப்போ எங்கள் மாமனார் தான் அட்மிட் பண்ணி கள்ள சாராயம் குடித்து எங்கள் மாமனார் அட்மிட் பண்ணியிருக்காங்க. சசிகலா மேடம் பார்த்து அந்த ரோட்டு ஓரமாக கிடந்தத பார்த்துட்டு அவங்க மேடம் தான் எடுத்துகிட்டு போய்ட்டு சேர்த்துருக்காங்க ஹாஸ்பிட்டலில். சசிகலா மேடமுக்கு ரொம்ப நன்றி. நாங்கள் பார்த்ததுலே பரவாயில்ல. நாங்கள் நாங்கள் நினச்சதுல எங்கள் மாமனார் என்ன ஆகிடுமோ ஏதாகிடுமோ நாங்கள் பயந்தோம். எங்கள் மாமனாரை காப்பாற்றி விட்டதுக்கு ரொம்ப நன்றி சசிகலா மேடத்துக்கு.